சேவைகள் கிடைத்து விடாது. பொறுப்பான அதிகாரிகள் சிறப்பான பணி வழங்குவதற்கு இவர்களை போன்றவர்கள் எதிரே வந்தால் மட்டுமே நமக்கு திட்டங்களுடைய பயன் நமக்கு வந்து சேரும். எனவே மீண்டும் ஒருமுறை அரசு துறை சார்ந்த அத்தனை அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை கூடலூர் நகராட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் எல்லாம் நமக்குரிய சேவைகளை பெறுவதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு செல்வோம், அல்லது இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கூடலூர் நகராட்சியில் 2 நம்முடைய கிராம நிர்வாக அலுவலர்களால் நிர்வகிக்கப்படுகிறது, அங்கே செல்வோம். அடுத்து நம்முடைய ஆர்ஐ அலுவலகம் பெருநாயக்கம்பாளையம் செல்வோம். அடுத்து தாசில்தார் ஆஃபீஸ் நம்முடைய காந்திபுரம் அருகே அங்கே அந்த செல்வோம். இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து எப்படி காவல்துறையிலிருந்து கீழேருந்து மேலே இருக்குது, அதே போல் வருவாய்த்துறை கீழே இருந்து மேலே வரை, அதே போல மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அத்தனை துறைகள் 13 துறைகள் அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் கொண்டு சேர்த்த பெருமை நம்முடைய முதலமைச்சருக்குத்தான் சேரும். அப்படிப்பட்ட நம்முடைய ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு 46 விதமான சேவைகள் உங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றன. ஒருவர் எத்தனை துறையில் வேண்டுமானாலும் மனுக்களை வழங்கலாம். அவற்றை பொறுமையாகத்தான் அவர்கள் இங்கே உங்களுக்கு கூர்ந்து கவனித்து தீர்வுகளை இன்னும் சொல்ல வேண்டும் சொன்னால் ஒவ்வொரு முகாமிலும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேருக்கு அன்று மாலையிலேயே தீர்வுகள் வழங்கப்படுகின்றன. அது நகராட்சி துறையாக இருந்தாலும் சரி, அனைத்து துறைகளிலும். எனவே பட்டா மாறுதலுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய நேரத்தை நீங்கள் செலவழிக்க வேண்டி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல இ சேவை மையம் இருக்கிறது, ஜெராக்ஸ் மிஷின் இருக்கிறது. உங்களுடைய பணிகளை முழுமையாக நீங்கள் செய்து நீங்கள் 2-3 நாட்கள் செய்ய வேண்டிய வேலைகளை இன்றே செய்து முடிக்க உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கியிருக்கின்றார்கள். இதை முழுமையாக பயன்படுத்தி, இதை சொல்ல காரணம் அடித்தட்டு மக்கள் நிரம்பியுள்ள பகுதி இந்த பகுதி. 20வது வேண்டும் என்று சொன்னால் ஒரு நடுத்தர குடிமக்கள் நிறைந்த பகுதி நம்முடைய 19வது வார்டு. அதே போல 23 தேவையம்பாளையம் ஒரு ஒதுக்கமாக இருக்கக்கூடிய பகுதி. இன்னும் வளர்ச்சியடை என்று சொன்னால் நம்முடைய தேவைகள் தீர்வு நிறைவு செய்யப்பட வேண்டும். எனவே அதுக்கு இந்த முகாமினை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு, அதே நேரத்தில் நீங்கள் உணவுக்காக காலையிலிருந்து இருப்பீர்கள். உங்கள் அனைவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் சாப்பிட்டாலும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய அளவில் மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கின்றது. எனவே இந்த உங்களுடைய ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு குடும்பத்திலும் அனைவரும் பயன்பெறக்கூடிய வகையிலே அனைத்து தேவையிலும் ஒரு சேர நீங்கள் இங்கே முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை அனைவரின் சார்பாக தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.